தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். ஜூலை மாதம் 16ஆம் தேதி, அதாவது நாளைக்கு புதன்கிழமையிலிருந்து படிப்படியாக மழை தீவிரமடைய போகிறது. 16ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் கனமுதல் மிக கனமழை பதிவாக போகிறது. வட மாவட்டங்களில் மழை தீவிரமாகவும், தென் மாவட்டங்களில் பரவலான லேசான முதல் மிதமான மழையும், ஒரு சில இடங்களில் கனமழையும் எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. டெல்டா மாவட்டங்களிலும் பல்வேறு இடங்களில் மழை எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டங்களில் வங்கக்கடலில் ஒரு குறைந்த காற்று சுழற்சி தெற்காந்திரா ஒட்டி உருவாகிறதுனால நம்மளுடைய தெற்காந்திரா ஒட்டி இருக்கக்கூடிய சித்தூர் மற்றும் அதனை மலை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் மழையோட தீவிரம் அதிகமாக எதிர்பார்க்கிறோம். இந்த ஒரு நிகழ்வு தமிழ்நாட்டை விட்டு உருவாகி இருந்தால் தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் நல்ல மழை பெஞ்சிருக்கும். ஆனால் இந்த ஒரு நிகழ்வு தெற்காந்திரா ஒட்டி ஆந்திரா ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்களான திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழையும் ஒரு சில இடங்களில் சற்றே அதிக கனமழையும் பதிவாகக்கூடும். அதே போல் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த மாவட்டங்களும் பல்வேறு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், செங்கல்பட்டு மாவட்டத்திலும் மிக கனமழையும் சில இடங்களில் சற்றே அதிக கனமழையும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஒரு மிக கனமழை முதல் அதிக கனமழை பெய்யக்கூடிய லிஸ்ட்டில் திருவண்ணாமலை மாவட்டமும் உண்டு. இப்போ சொன்ன இந்த மாவட்டங்கள்லாம் மழையோட தீவிரம் மிக அதிகமாக இருக்கக்கூடும். நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தினசரி இரவு நேரங்களில் இடிமழை மேகங்கள் இந்த இடங்களில் அதிகமாக இருக்கக்கூடும். பரவலாக மிதமான முதல் கனமழை எதிர்பார்க்கக்கூடிய இடங்கள் கடலூர் மாவட்டம், புதுச்சேரி, விழுப்புரம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சேலம், நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு பரவலாக மிதமான முதல் கனமழையும் ஒரு சில இடங்களில் சற்றே மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். இந்த விழுப்புரம் மாவட்டம், திண்டிவனம், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மரக்காணம் இடைப்பட்ட பகுதினா நல்ல மழை பதிவான வாய்ப்புகள் உண்டு. மிக கனமழை அந்த இடங்களில் பதிவாகக்கூடும். டெல்டா மாவட்டங்களான நம்முடைய நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர், திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் மழை எதிர்பார்க்கலாம். மதுரை, தேனி, திண்டுக்கல், தென்காசி, விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் மிதமான முதல் ஒரு சில நாட்கள் கனமழை எதிர்பார்க்கலாம். இந்த கனமழைங்கிறது 19ஆம் தேதி மற்றும் 18ஆம் தேதி தாண்டி அந்த தென் மாவட்டங்களில் மழையோட தீவிரம் இருக்கிறதான வாய்ப்புகள் உண்டு. வட மாவட்டங்களுக்கு பொறுத்த வரைக்கும் 16ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரைக்கும் இரவு நேரங்களில் நல்ல மழை பதிவாகக்கூடும். இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. டெல்டா மாவட்டங்களில் 16 மற்றும் 17ஆம் தேதி இரவு நேரங்களில் மழை எதிர்பார்க்கலாம். இனி 24 மணி நேரம் மழை அளவுகளை பேஸ் பண்ணி நம்மளுடைய வானிலை தகவல் இருக்கக்கூடும். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.